தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், மனம் திரும்பிப்பார், உன் பாவ வாழ்க்கையை விட்டு விட்டு என்னிடத்தில் வந்து பார், உன்னை மேன்மைப்படுத்துவேன். தூக்கி எறியப்பட்டவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு சில காலங்களுக்கு பின்பாக பெரிய ஆட்களாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட கேட்பாங்க நிறைய பேர், எப்படி இப்படி ஆனீங்க, நீங்கள் ஒன்றும் இல்லாமல் தானே இருந்தீங்க, இந்த அளவுக்கு எப்படி உயர்ந்தீங்கன்னு கேட்கும் பொழுது அவர்கள் எல்லோரும் சொல்வது உண்டு, நான் தூக்கி எறியப்பட்டேன், எனக்கு யாருமே இல்லை, ஆனால் இயேசு ஒருவர் இருந்தார், அவரை நான் நம்பினேன், அவரே என்னை உயர்த்தினார் என்று சொல்வதை கேட்டதுண்டு. அதே போன்று எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் கூட தூக்கி எறியப்பட்டிருக்கலாம். உங்கள் வாழ்க்கையிலே, வேலை செய்கிற வேலை ஸ்தலத்திலே, உங்கள் தொழிலிலே, உங்கள் கல்வியிலே, ஏன் உங்கள் உடல் நலத்திலே கூட நீங்கள் தூக்கி எறியப்பட்டிருக்கலாம். கலங்காதீர்கள், திகையாதீர்கள். உங்களுக்கு என்று ஒரு தெய்வம் இருக்கிறார். அவர் இயேசு கிறிஸ்து. அவர் மூலமாக நாம் மன்றாடி ஜெபிக்கும் பொழுது அவர் இறங்கி வந்து உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பார். யோசுவா மூன்று ஏழு, The book of Joshua chapter three verse seven. கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். The Lord looked at Joshua, Joshua and said, Today I am going to exalt you amongst them. எப்படி நடந்தது என்றால், உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு யோர்தானுக்குள்ளாக போக வேண்டும். யோசுவா நன்றாக ஜெபித்து ஆண்டவரோடு ஐக்கியமா இருக்கிற காரணத்தினாலே ஆண்டவர் யோசுவாவுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், இன்று, நாளைக்கெல்லாம் கிடையாது, இன்னைக்கே. அவன் கேட்கிறான் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே இந்த யோர்தானை நான் கடக்கணும், யோர்தான் கரை புரண்டு வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கிறது, நான் எப்படி கடந்து போவேன்?
கடவுள் சொல்லுகிறார், என்று அவர்கள் கண் முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். நீங்களும் நானும் கூட ஒருவேளை பிரச்சனை, துன்பங்கள், துயரங்கள், கவலை, வேதனை, கண்ணீர் மல்க இருக்கலாம். இலங்கை தமிழர்களை போன்று, மலேசிய தமிழர்களை போன்று ரொம்ப கஷ்டப்படலாம். நீங்க ஆண்டவருக்கு முழுமையாய் உங்களை அர்ப்பணித்து சமர்ப்பித்து பாருங்களேன். இன்றே ஆண்டவர் உங்கள் பலவீனங்களை எடுத்து போட்டு பலவானாய் மாற்றுவார். யோசுவாவுக்கு இன்னைக்கே. அப்ப மற்றவங்களுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, யோசுவாவின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். The book of Joshua chapter three verse five. What about others? For Joshua it is today. What about others? பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். Refine yourself. Remove all the sins in yourself. நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதம் செய்வார். If you are able to change yourself completely, tomorrow God will do miracles for you. நீங்கள் உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். சில பேர் நிறைய தியானத்துக்கு போவாங்க, நிறைய செய்திகளை கேட்பாங்க, அவங்க வாழ்க்கை மாறவே மாறாது, அப்படியே இருக்கும். ஏன் அப்படியே அவங்க வாழ்க்கை இருக்கிறது, ஏன் அவங்க வாழ்க்கை மாற மாட்டேங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தங்களை பரிசுத்தப்படுத்தி கொள்ளாமல் இருக்கின்ற காரணத்தினாலே அவர்கள் வீட்டிலே அற்புதம் நிகழவில்லை, அவர்கள் வீட்டிலே நல்லது நடக்கவில்லை. நல்லது நடந்தாலும் அது தடையாய் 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 மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆண்டவராகிய தேவன் சொன்னார் அல்லவா, நீ பலி செலுத்த போவதற்கு முன்பாக உன் சகோதரனுக்கு எதிராக உனக்கு குற்றம் இருக்குமே ஆனால் உன் காணிக்கையை அங்கே வைத்து விடு, உன் சகோதரனிடத்துல சென்று மன தாங்களா இருக்கிற மனக்கட்டுகளை அவிழ்த்து போட்டு அன்பாய் பாசமாய் இருந்து விட்டு வந்து காணிக்கையை செலுத்து. இது அர்த்தம் என்னன்னா, இன்னைக்கே, நாளைக்கு வேண்டாம், இன்னைக்கே. உங்களில் சில பேர் கட்டுக்கள்ல கட்டப்பட்டிருக்கீங்க, பிரச்சனையில தோண்டு போயிருக்கிறீங்க. உங்க சகோதரன் சகோதரி கிட்ட மன்னிப்பு கேட்டு பாருங்க. நீங்க தப்பே பண்ணியிருந்தாலும் பரவாயில்லை, மன்னிப்பு கேட்டு பாருங்க. என்னைக்கு வர ஆசீர்வாதத்தை நீங்க ஏன் தடுக்கணும்? ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஐந்து, One Chronicle chapter twenty nine verse twenty five. இஸ்ரவேல் எல்லோர்களுக்கும் எல்லோர்களும் காணத்தக்கதாக கர்த்தர் சாலமோனை மிகவும் பெரியவனாக்கி, சாலமோன் இஸ்ரவேல் மக்கள் அனைவரும் காண வேண்டும், பெரியவனாக காண வேண்டும் என்று இயேசு சாலமோனை மிகவும் பெரியவனாக்கி, அவனுக்கு முன்னே இஸ்ரவேல் ராஜா ஒருவனுக்கும் இல்லாத, எந்த ஒரு இஸ்ரவேல் ராஜாவுக்கும் இல்லாத ஒரு ராஜ ரீக மகத்துவத்தை அவனுக்கு கட்டளையிட்டார். உங்களுக்கும் எனக்கும் கூட நீங்கள் இருக்கிற இடத்தில் எந்த ஒரு ராஜாக்கும் எந்த ஒரு தலைவருக்கும் மந்திரிக்கும் இல்லாத ஒரு மகா கிருபையான ஆசீர்வாதத்தை அன்று சாலமோனுக்கு கொடுத்த தேவன் இன்று உங்களுக்கும் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். எவ்வாறு சாலமோனுக்கு கட்டளை இட்டாரோ ராஜரீக மகத்துவத்தை, அதே ராஜரீக மகத்துவத்தை ஆண்டவராகிய தேவன் உங்களுக்கும் கட்டளையிட வல்லவராயிருக்கிறார். அவ்வாறு உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் ராஜரீக மகத்துவத்தை கட்டளை இடுவாரேயானால் ஒருவனும் உங்களுக்கு முன்பாக எதிர்த்து நிற்க முடியாது. யாருமே பெரிய ஆளா இருக்கலாம், பெரிய அரசியல்வாதியா இருக்கலாம், ராஜாங்கம் பண்ணுகிற இடத்திலே அமர்ந்து இருக்கலாம், மேன்மை தாங்கிய பெரிய ஊழியக்காரரா இருக்கலாம், யாரா இருந்தாலும் உங்களுக்கு முன்பாக நிற்க முடியாது. இது ஏன் சொல்லுகிறேன் என்றால், யோசுவாவின் புத்தகம் ஒன்று ஐந்திலே, the book of Joshua chapter one verse five, கடவுள் தெளிவாக சொன்னார் யோசுவாவுக்கு, ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. They will stand at the beside you or at the back of you. Nobody will stand in front of you. எப்பேற்பட்ட ஒரு வாக்குத்தத்தம் பாருங்க. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இன்றே நீங்கள் ஆண்டவரோடு ஒப்புரவாகி, ஆண்டவரே என்னை மன்னியும் ஆண்டவரே, நான் பாவி ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவருக்கு உங்களை ஒப்புவிப்பீர்களே ஆனால், இன்றே ஆண்டவர் சொல்லுவார், நீ மகிமையை காண்பாய். ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. யோசுவாவோடு இருந்தது போல, மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் நான் இருப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு தத்தம் கொடுக்கிறார். வாக்கு தத்தம் கொடுத்த தேவன் உண்மையுள்ளவர், வாக்கு மாறாதவர். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, இதை எப்படி நாம் சுதந்திரித்துக் கொள்வது? ஆண்டவர் நல்லவர், ஆசிர்வதிக்கிறார். சாலமோனை ஆசிர்வதித்தார், யோசுவாவை ஆசிர்வதித்தார், யோசேப்பை குழியில் விழுந்த யோசேப்பை பெரியவனாக்கி அழகு பார்த்தார். என்னை அழகு பார்ப்பாரா, உங்களை அழகு பார்ப்பாரா என்று ஒருவேளை நீங்களும் நானும் சிந்திக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார் யோசுவா ஒன்று எட்டுல, இந்த புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. வாய் பிரியாம இருக்கணும். சாப்பாட்டுக்கு, குடிக்கிறதுக்கு, புகை பிடிக்கிறதுக்கு, ஆன்ஸ் போடுறதுக்கு, இதுக்கெல்லாம் இல்லைங்க. ஆண்டவருடைய புஸ்தகம், வேத புஸ்தகம், நியாய பிரமாண புஸ்தகம் உங்கள் வாயை விட்டு பிரியாதிருக்கணும். இதில் எழுதியிருக்கிற படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கணும். இந்த வேத புத்தகத்துல ஆண்டவர் என்னவெல்லாம் செய்யலாம் என்று சொன்னாரோ அதையெல்லாம் செய்யணும். என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்று சொன்னாரோ அதையெல்லாம் செய்யக்கூடாது. இதில் கவனமாய் இருக்க வேண்டும். இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக, அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய். இரவும் பகலும் ஆண்டவருடைய வார்த்தையை, வசனங்களை தியானித்து கொண்டிருக்கும் பொழுது நீங்களும் நானும் புத்திமானாய் இருப்போம். புத்திமானாய் இருந்து புத்திமானாய் நடந்து கொள்வோம் என்று இயேசு சொல்லுகிறார். இந்த அருமையான நாளிலே ஆண்டவராகிய தேவன், உயிருள்ள தேவன், உண்மையிலே சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்ட தேவன், உங்கள் பாவங்களுக்காக என் பாவங்களுக்காக சிலுவையில் தொங்கின தேவன் உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறார். நான் தினந்தோறும் ஒரு செய்தியை பார்ப்பேன். இஸ்ரேல் என்கிற ஒரு பாஸ்டர் கே கே நகர் பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா விடியற் காலையில எழுந்து தெரு ஓரங்களிலே போய் ஆண்டவரின் சுவிசேஷத்தை வல்லமையாக சொல்லிக் கொண்டிருப்பார். பகல் இரவு காலையில நம்மளாம் தூங்கிட்டு இருப்போம். அவர் காலையில எழுந்து ஊழியத்தை ஆரம்பிச்சார். ஆண்டவருடைய வார்த்தையை நீங்களும் நானும் பிறருக்கு அறிவிக்க வேண்டியது உங்கள் மேல் என் மேல் சுமத்தப்பட்ட கடனாக இருக்கிறது. இன்று கூட என்னுடைய மூத்த நண்பர் ஒருவர் மிகுந்த தொலைவில் இருந்து என்னோடு பேசி கொண்டிருந்தார். அவருக்கு இடுப்பு அறுவை சிகிச்சை, மாற்று அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று. அவர் பேசும் பொழுது கூட பார்த்தீங்கன்னா பயமே இல்லாம பேசுறார். இடுப்பு அறுவை சிகிச்சை செய்யணும், எண்பத்தி ஒரு வயசு ஆயிடுச்சு, நம்ம தனியா இருக்கிற ஊழியத்துல நம்ம கூட யாருமே இல்லையேன்னு பயப்படாம என்னோடு இயேசு இருக்கிறார்.
அவர் கார்லாம் வித்துட்டார், கார்லாம் கிடையாது. இருப்பினும் என் நண்பர்கள் வந்து என்னை கொண்டு செல்வார்கள், எனக்கு சகாயம் செய்வார்கள் என்று சொல்லும் பொழுது உண்மையிலே எனக்கு உற்சாகமாயிருந்தது. உங்களுக்கும் எனக்கும் கூட நீங்களும் நானும் நல்லவர்களாய் இருந்து வாழ்ந்து காட்டுவோமே ஆனால் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் கூட நண்பர்களை அனுப்பி உங்கள் காலத்திலே, கஷ்ட காலத்திலே, என் கஷ்ட காலத்திலே ஆண்டவர் தாமே அவர்கள் மூலமாக உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்வார். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்று தயவு செய்து உங்களை ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து முழுமையாக ஆண்டவரை நான் பரிசுத்தம் பண்ணி கொள்ளுகிறேன், என்னை மன்னியும் என்று சொல்லி பாருங்க. கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். தூக்கி எறியப்பட்ட நீங்கள் நிச்சயமாக உயர்த்தப்படுவீர்கள். God bless you all.